அரசாங்கத்தின் வடிகால், குடிநீர் வடிகால் வாரியத்தில் பதவிகளுக்கு போஸ்டிங்க்கு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொண்டிருக்காங்க. அதாவது வீட்டுக்கு வீடு குடிநீர் தரணுங்கிறது சென்ற மத்திய அரசினுடைய திட்டம். ஜல்ஜீவனுக்கு ஜல்ஜீவன்கிறது மொத்த அமைப்பு, அதுக்கு கீழே ஹர்கர்கா பானி, ஒவ்வொரு வீட்டத்திற்கு ஒவ்வொரு இல்லத்திற்கும் குடி. அந்த ஸ்கீம்ல தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் அறுபதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் செய்யப்பட்ட வேலைகள் தெருக்குழால் தெருக்குழாவை போட்டுட்டு பைப் லைன் போடாம குழாயை மாத்திரம் சொருகிட்டு போட்டோ வீடியோ எடுத்து டெல்லிக்கு முடிச்சிட்டேன்னு அனுப்பியிருக்காங்கன்னு, வாடகைக்கு வீடை வச்சுக்கிட்டு மூட்டை மூட்டையாக கேஷை வச்சிருக்காங்கன்னு ஒரு வழக்கு போட்டு ஒரு செயல்பாட்டில் சொல்லியிருக்கார். ஸோ அந்த போஸ்டிங்க்கு திரு ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வாங்கிறாருங்கிறது இடியுடைய இஎஸ்ஐஆர்ல இருக்கு. இப்போ இந்த எஃப்ஐஆர் முழுமையாக ஸோ ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா காப்பாற்றுறதுக்கு இருக்குது. பட் அதை எதிர்த்து இடி சென்னை ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி அடுத்த மாதமே ஜூலை இருபத்தி நாலில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேளுங்க, இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி. ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. டெல்லியில் போய் தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கி தரணுமோ இல்லை உதயநிதியை காப்பாற்ற வேண்டும் என்றால் சி தி இடியுடைய பிரச்சனையே சட்ட சிக்கல்களை சந்திப்பது தான். யார் கை தப்பு பண்ணியிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆதாரத்தை பிடிக்கணும். ஆதாரத்தை எடுத்தா கூட இந்த மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வக்கீல்களை ரொம்ப தெளிவாக வைக்கணும். அதுக்கு தான் இப்போ டீம் மாற்றியிருக்காங்க. உடனடியாக இதுக்கு உடனே பிஜேபியும் அதிமுகவும் பெட்டிஷனையும் கொடுக்கணும். கவர்னர்கிட்ட போய் திருப்பி இதை விடாமல் கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அதுதான் முக்கியம். இதில் பண்ணனா உதயநிதி மேர்லேயும் கன்விக்ஷன் வந்ததுன்னா ஆறு வருஷம் எலெக்ஷன்லேயே நிற்க முடியாமல் கூட போகலாம். ஏன்னா இரு பிரிவுக்கு எதிராக இப்போ அவருடைய தம்பிகள் வந்துட்டாங்க. வெளிநாட்டில் போய் பதுங்கி இருந்த ரத்தீஷ் தம்பியும் வந்து விட்டார். இதில் உச்சநீதிமன்ற ஸ்டே, ஹைகோர்ட்டில் வாங்கின ஸ்டே ஆகாஷ் பாஸ்கருக்கும் இவருக்கும் மாத்திரம்தான். ரத்தீஷுக்கு ஸ்டே இல்லை, ஆனால் அவரும் வந்து விட்டார். அடுத்த சில நாட்களில் இன்னைக்கோ நாளைக்கோ டாஸ்மாக் கேஸு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தான் லீவ் முடிஞ்சு வருது.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான செய்திகள் தகவல்களை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் K.N.நேரு அவருடைய சகோதரர் K.N.ramachandran இவர் மீதான சிபிஐ வழக்குகளை சென்னை உயர் நீதிமன்றம் அதிரடியாக ரத்து செய்திருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப் இடி உள்ளே வரணும்னா அவங்க பேரில் எஃப்ஐஆர் இருக்கணும். ஸோ இந்த கேஸில் K.N.நேரு வீட்டுக்கு போன மாதம் ரெய்டு பிடிச்சி இல்லை ரெண்டு மாதம் முன்னாடி பண்ணாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஐஓபி கிண்டியில் அவங்க வாங்கியிருந்த லோனை வந்து ஐஓபி இதில் கத்தீட்ரல் பிரான்ச் மவுண்ட் ரோடில் இருக்கிறது, அந்த பிரான்ச்சில் திருப்பூர் கம்பெனி பேரில் கடனை வாங்கி அதில் விண்டுமில் போடுறேன்னு சொல்லிட்டு வ விண்மில் கட்டாமல் அந்த பணத்தை வெவ்வேறு கம்பெனிகளுக்கு அனுப்பிச்சு கொண்டு டிவி டிவிஹெச்சுக்கு போயிருந்தது அப்படின்னு சொல்லி வந்த வழக்கு. அதில் மேபி அவர் திருப்பி பணத்தை கட்டியிருக்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு அரசு ஊழியருக்கும், அதாவது பேங்க் ஊழியர்களுக்கு இதில் தொடர்பு இல்லை என்று லஞ்சம் கொடுத்த மாதிரி அந்த மாதிரி தொடர்பு இல்லைன்னு நிபந்தனை பேரில் விடுவிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நிபந்தனைங்கிறது முழுமையாக குவாஷ் ஆகுதான்னு தெரில. ஏன்னா டிவிஹெச்சை கை வச்சிங்கன்னா, அதாவது இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்கிறோம், ஜி ஸ்கொயர் இல்லாட்டி இது அதுக்கு இப்போ இன்னும் ரெண்டு மூணு பெரிய நிறுவனங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அபாஷ் பாஷ்யம், அதுக்கப்புறம் இதை இப்போ பாஷ்யம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோ இதில் நுங்கம்பாக்கத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் பில்டிங் எட்நூறு கோடி ரூபாய் இடத்தை இப்போ ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வரைக்கும் டெண்டர் போட்டு அந்த ப்ராசஸ் நின்று கிடக்கு. ஸோ இவங்க இந்த மாதிரி ஆரம்பம் யாருன்னு பார்த்தா டிவிஎஸ் தான். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவருடைய ஒரு ப்ராஜெக்டை பத்து ஒரு மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் கட்டினது புரசவாக்கத்தில். ஸோ ஒரு மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் ஒருத்தர் கட்டணும்னு சொன்னால் அன்னைக்கு மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்குன்னு போட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆச்சு. ஸோ அதுக்கு அந்த இன்னைக்கு அதுக்கு முப்பதாயிரம் கோடிக்கு மேலே வேல்யூ. ஸோ ஒரு முப்ப அதே ரெண்டாயிரத்தி பதிமூணில் முப்பது கோடி ரூபா வாங்கிட்டு திருப்பி கட்டலன்னா அந்த டிவிஹெச் அந்த இடத்த வாங்கி கட்டின பணம் அவருடையதா முதல் குடும்பத்து டூ ஜி பணமாங்கிறது தெரியாது. இதை தாண்டி ஆண்ட்ரியூல் பில்டிங் சொல்லியிருக்கோம், இதில் க முப்பத்தி நாலு மா மாடி இதில் சொல்லியிருக்கு. ஸோ இந்த இதை தாண்டி டி இவர் அந்த இடி என்ன இசிஆரில் என்ன இருக்குன்னால், இது நம்மளுடைய அரசாங்கத்தின் வடிகால், குடிநீர் வடிகால் வாரியத்தில் பதவிகளுக்கு போஸ்டிங்க்கு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொண்டிருக்காங்க. அதாவது வீட்டுக்கு வீடு குடிநீர் தரணுங்கிறது சென்ற மத்திய அரசினுடைய திட்டம். ஜல்ஜீவனுக்கு ஜல்ஜீவன்கிறது மொத்த அமைப்பு, அதுக்கு கீழே ஹர்கர்கா பானி ஒவ்வொரு வீட்டத்திற்கு ஒவ்வொரு இல்லத்திற்கும் குடிநீர். அந்த ஸ்கீம்ல தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் அறுபதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் செய்யப்பட்ட வேலைகள் தெருக்குழால் தெருக்குழாவை போட்டுட்டு பைப் லைன் போடாமல் குழாயை மாத்திரம் சொருகிட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்து டெல்லிக்கு முடிச்சிட்டேன்னு அனுப்பியிருக்காங்கன்னு பல இடத்துல தி பிஜேபி நான் தோண்டி காட்டி போட்டாங்க. அந்த யார் வீடியோ எடுத்து போட்டாங்களோ அவங்க பேரில் கேஸ் வந்துச்சு, ஆனால் டுவாடு பேரில் கேஸ் வரல. அந்த டுவாடில் வேலை செய்யும் இன்ஜினியர்கள் வாடகைக்கு வீடை வச்சுக்கிட்டு மூட்டை மூட்டையாக கேஷை வச்சுருக்காங்கன்னு ஒரு வழக்கு போட்டு ஒருத்த செயல்பாட்டில் சொல்லியிருக்கார். ஸோ அந்த போஸ்டிங்க்கு திரு ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வாங்கிறாருங்கிறது இடியுடைய இஎஸ்ஐஆர்ல இருக்குது. இப்போ இந்த எஃப்ஐஆர் முழுமையாக நிபந்தனையோடுங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. நம்ம ஜட்ஜ்மெண்ட் படித்தாதான் சொல்ல, முழுமையாக ரத்து பண்ணியிருந்தால் இது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னு ஆகிடும். இதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறது. ஆனால் இது ஹைகோர்ட்டில் போய் ஆயிருக்கு, அதுதான் பார்க்கணும். ஏன்னா இடி சிபிஐ உள்ளே வரணும்னு சொன்னால் ஹைகோர்ட்டோ அல்லது இதுவோ அஹ், ச- மாநில ச- அரசு தான் கொடுக்க முடியும். கோர்ட்டை இது மத்திய அரசாக சிபிஐக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா காங்கிரஸ் அரசின் போது அவர்கள் சிபிஐ வச்சு மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொன்ன வார்த்தை, சிபிஐ என்பது மத்திய அரசின் கூண்டி கிளியாக, கேஜ்டு பேர்டாக இருக்கிறது, அதனால வேணும்னா யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னதுனால மாநில அரசு கூப்பிட்டா தான் வர முடியும், இல்லை ப இதுவாக கொடுக்கணும். ஆனால் மத்திய ம- இது ஹைகோர்ட் கொடுத்தா இவங்க உடனே கொடுத்துருவாங்களா? அண்ணா நகரில் அந்த பத்து வயசு சிறுமியை சிபிஐக்கு அனுப்பிச்சாங்க. உடனே முகுல் ரோத்தகி நாற்பது லட்ச ரூபா வக்கீலை வச்சுக்கிட்டு ம இது கேஸை தடுத்து பண்ணி நாங்கள் எஸ்ஐடி போடுறோம். நாங்கள் எஸ்ஐடி போட்டு எத்தனை மாதம் ஆச்சு? அதுக்கப்புறம் வந்த வழக்கான சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சாருங்கிறத அந்த தம்பி சாரை காட்டி கொடுக்காமல் வழக்கை முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக சிபிஐ வழக்கு இன்னைக்கு வரைக்கும் முடியல. ஸோ சிபிஐ முழுக்க இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணி இருந்தால் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லாமல் போகும். ஸோ அதுக்கு அப்பீல் போனோம். ஏற்கனவே பின்னி வழக்கில் பின்னி லேண்டை இவங்க அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, லேண்ட்மார்க் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் போய் நான் ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து அதை முடிப்பதற்கு அப்ரூவல் வாங்கினேன்னு கொடுத்ததை வச்சு ஒரு எஃப்ஐஆர் போட்டதை இந்த ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி போய் கீழ்கோர்ட்டில் போய் அந்த நாங்கள் போய் விசாரித்தோம், எங்களுக்கு முகாந்திரம் கிடைக்கவில்லைன்னு குவாஷ் கொடுத்தாங்க. அஹ் கீழ்கோர்ட்டில் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்டில் போய் அதை குவாஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா காப்பாற்றுறதுக்கு இருக்குது. பட் அதை எதிர்த்து இடி சென்னை ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி அடுத்த மாதமே ஜூலை இருபத்தி நாலில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேளுங்க, இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி. ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. டெல்லியில் போய் தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கி தரணுமோ இல்லை உதயநிதியை காப்பாற்ற வேண்டும் என்றால் இதில் போய் கலந்துப்பார், நம்ம அஹ், என்ன நிதி அதுக்கு பேர், நித்தி ஆயோக்கில் போய் கலந்துப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனவே இடி உடனடியாக இந்த வழக்கில் அப்பீல் பண்ணி எ- எவ்வளவு பணம் இந்த இது டிவிஹெச் மாத்திரம் எவ்வளவு பில்டிங்கள், அதுக்கு நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போங்க, நான் சொல்கிறேன்னே பார்க்க வேண்டாம். தமிழக சென்னையில் மாத்திரம் எனக்கு தெரிஞ்சு ஐ மீன் அக்கௌண்டட் நீங்கள் மார்க்கெட் வேல்யூ அன்னைக்கு காட் கட்டுமான வேல்யூ போட்டாலே இருபதாயிரம் கோடி என்னால் காட்ட முடியும். கோயம்புத்தூர்லேயும் திருச்சியிலையும் இப்போ பல ஆயிரம் ஏக்கர்கள் இப்போ கோயம் இந்த தி- கோயம்புத்தூரில் சென்ற ஆட்சி இருந்த பொழுது ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு வேலுமணி ஒரு இடத்த வச்சிருந்தார். இந்த ஆட்சி வந்த உடனே வேறொரு இடத்தை சொல்லி அந்த இடத்துல ஜி ஸ்கொயர் வாங்கியிருக்குன்னாங்க. ஜி ஸ்கொயர் அருகில் இவர்களும் ஐநூறு இரநூறுலேருந்து ஐநூறு ஏக்கர் வாங்கியிருக்காங்க. திருச்சியில் பைபாஸ் ரோடை விட்டு புதிய ஏர்போர்ட் இடத்துல ஆயிரம் ஏக்கருக்கு மேலே வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ டிவிஹெச் என்பது மிகப்பெரிய ஒரு குழுமம். அதோடைய இது பார்த்தீங்கன்னா வேல்யூ என்னை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் கோடி வரும். சமீபத்தில் அந்த குழுமத்துடைய இடதுகரமாக, நேருவுடைய இடதுகரமாக இருக்கிற அஹ், க கல்லூரி தனலட்சுமி சீனிவாசன் குரூப் நமது கேப்டன் விஜயகாந்துடைய ஆண்டாள் அழகர் கல்லூரியை வாங்கியிருக்கு.
ஸோ இந்த இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு முழுமையாக விசாரிக்கணும். இதை அப்பீலுக்கு போயிட்டு உடனே பண்ணணும். ஏன்னா பலருக்கு ச நம்ம சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க ஒன்றும் வரலன்றாங்க. சி தி இடியுடைய பிரச்சனையே சட்ட சிக்கல்களை சந்திப்பது தான். யார் கை தப்பு பண்ணியிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆதாரத்தை பிடிக்கணும். ஆதாரத்தை எடுத்தால் கூட இந்த மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வக்கீல்களை ரொம்ப தெளிவாக வைக்கணும். அதுக்கு தான் இப்போ டீம் மாற்றியிருக்காங்க. அது அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு இன்னும் நிறைய எஃபெக்ட் வரும்.
இந்த K.N.நேரு அவருடைய சகோதரர் K.N.ramachandran அவருடைய வழக்கு சிபிஐ வழக்கை உயர் நீதிமன்றம் ரத்து பண்றாங்க. கடந்த ஒரு சில தினங்கள் முந்தைய நிலையில முன்னாள் அமைச்சர் பொன்முடி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் விசாரணை செய்ய தயங்கினால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி நீதியரசர் தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பார்ப்பது?
இல்லை, அது வந்து இது நம்ம ஆக்சுவலாக அந்த அது எந்த வழக்குன்னு சொன்னால், பொன்முடி அவர்கள் கீழ்த்தரமாக அருவருப்பாக சைவம் வைணவம் என்று ஈவே ராமசாமியார் அண்ணாதுரை கருணாநிதி பாணியில் கீழ்த்தரமாக பேசிய வீடியோ வந்த உடனே அதை பார்த்துட்டு வீடியோவை பார்த்து தானே தாங்க முடியாமல் துர்கா அம்மையார் அவர்கள் இவங்களுக்கு kanimozhiகிட்ட பேச, kanimozhi ஒரு ட்வீட்டு போட அவரை கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் ஒரு இந்து முன்னணி வழக்கு போட அவர் பேரில் ஏன் நீங்கள் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் கேட்ட உடனே பதவியிலேருந்து தூக்குனாங்களே தவிர எஃப்ஐஆரை போடல. ஆனால் இந்த ஆட்சி திமுக என்பது பாசிச அந்நிய மதமாற்ற சக்திகளின் கொத்தடிமை. அதனால என்ன ஆகுது, இவர் பேர்ல வழக்கு போட்டால் இதோட நிற்குமா? இப்ப அந்த உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பேசிய வழக்குல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வழக்கு வருது. அவர் சார்பாக ஆஜரானவர் எகெயின் மதமாற்ற சக்திகளின் அந்த மதத்தைச் சேர்ந்த வில்சன். அவர் கொடுத்திருக்கிற அஃபிடவிட், நாங்கள் இந்த விஷயங்களை ஈவே ராமசாமியார் சொன்ன விஷயங்களை சொல்லி மக்களிடம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம், அதனால் இது தப்பில்லைன்னு. ஆனால் உச்சநீதிமன்றமே நீங்கள் உங்கள் ஏற்றுள்ள பதவியை அமைச்சர் என்ற தகுதியை மீறி பேசியவை நிச்சயமாக வழக்கை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பெங்களூர் ஹைகோர்ட்டில் போய் போன வருடம் இவர் ஒரு லட்ச ரூபா ஜாமீன் கட்டி தான் வெளியில் இருக்கார். இல்லாட்டி இப்போ ஜாமீன் வெளியில் இருக்கவே முடியாது. இன்னும் ஏழு ஸ்டேட்டில் கேஸ் இருக்குது. ஆனால் இப்போ இவர் பேரில் கேஸ் போட்டால், அதாவது பொன்முடி பேரில் எஃப்ஐஆருக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு போலீஸ் விசாரணை செய்ததில் திமுகவின் அரசு வழங்கியிருக்காங்க. அரசு வழக்கிருந்தா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்பாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னா பொதுமக்களுக்காக யோசிக்கணும், த திமுக கட்சிக்காரனுக்காக யோசிக்கிற அந்த வக்கீல்கள் இதில் இன்னும் முகாந்திரம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இந்த நீதிபதியை சொல் போன முறை அவருடைய வழக்கு வந்தது வேற பெஞ்சு, இப்போ வந்திருக்கிறது இன்னொரு. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட மிகவும் மதிக்கப்படும் வழக்கறிஞர்கள் நீதிபதி கொடுத்திருக்கார். நிச்சயமாக வழக்கு போடணும். இப்போ இவர் பேரில் வழக்கு போட்டால் அடுத்தது உதயநிதி பேர்லையும் எஃப்ஐஆர் போட்டாகணும். அதற்கு பிறகு மனோ தங்கராஜ் பேசியிருக்கிறார்.
அந்த உதயநிதி வழக்கில் ஏ ராசா மற்றும் சேகர் பாபுவும் வந்து நிற்கும். ஸோ அதுக்காகத்தான் இவங்க பயப்படுறாங்க. நிச்சயமாக இதில் வரும். இதில் சொன்னீங்கன்னா மதுரையில் போன மாதம் இது முதல்ல இவங்க இடதுசாரிகள் ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தில் இப்போ suvenkatesan பேசியது நீதிபதிகள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் போஸ்ட் வாங்கியிருக்கிறதுக்காக தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீதிபதிகள் மீது அவதூறாக பேசுகிறார்னு ஒரு வழக்கறிஞர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வழக்கு போடல. ஆனால் அந்த இந்து முன்னணி நடத்திய முருகர் மாநாட்டில் கலந்து கொண்டதற்காக சிரவை ஆதீனம் பேர்ல போட்டிருக்காங்க. நீங்க அண்ணாமலை பேர்ல போடுங்க, nainar nagendran பேர்ல போடுங்க, இல்ல தமிழகத்தையே மாற்ற வேண்டும் என்று பவர் ஸ்டார் பவன் கல்யாண் வந்துட்டு இருக்கார், அவங்க பேர்ல போடுங்க, அவங்க சந்திச்சுப்பாங்க. ஒரு ஆதீனத்து பேர்ல எதுக்குங்க போடுறீங்க வழக்கு? சிரவை ஆதீனம். ஏன்னா மற்ற ஆதீனங்கள்லாம் இவங்க கூப்பிட்டா ஆமா சாமின்னு போடுறாங்க. ஏன்னா ஆதீனங்களுடைய சொத்துக்கள் மீது வழக்குகள் இருக்கு, சொத்தை காப்பாற்றணுங்கிறதுனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம்னு போறாங்க. அதை மீறி முருகனுக்காக உள்ள ஒரு ஆதீனம் முருகர் மாநாட்டில் கலந்துக்கிட்டா அதுக்காக அவர் பேர்ல வழக்கு போட்டிருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த ஆட்சி சட்டத்தின் மாட்சிமையை மீறி நடக்குது. ஏன்னா நம்ம ஸ்டாலின் ஐயா ஒன்று அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார்? அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிம்பார். எதற்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? சட்டம் நீதி நேர்மைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் திமுக அப்படின்னு இதெல்லாம் தெரியுது. சி ஏன் எஃப்ஐஆர் போடுன்னு தான் சொல்லியிருக்குது ஹைகோர்ட். எஃப்ஐஆர் போடாமல் க்ளோஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அதைத்தான் சிபிஐக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கார். உடனடியாக இதுக்கு உடனே பிஜேபியும் அதிமுகவும் பெட்டிஷனையும் கொடுக்கணும் கவர்னர்கிட்ட போய். திருப்பி இதை விடாமல் கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அதுதான் முக்கியம். இதில் பண்ணன்னா உதயநிதி மேர்லேயும் கன்விக்ஷன் வந்ததுன்னா ஆறு வருஷம் எலெக்ஷன்லேயே நிற்க முடியாமல் கூட போகலாம். ஏன்னா இரு பிரிவுக்கு எதிராக தூண்டி விடுறதுக்காக பண்ணுறதுங்கிறது வந்து நிற்கும்.
இப்போ உதயநிதி அவர்களுக்கு சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ பொன்முடி விவகாரத்துல எஃப்ஐஆர் போடாமல் காவல்துறை காலம் தாழ்த்துகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அந்த வழக்கில் ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்தும் சொல்லியிருக்கு, நீங்கள் ஆறு ஸ்டேட்லேயும் போய் சந்திச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் போகணுங்கிறது கூட ஸ்டே கொடுக்கல. இரண்டாவது முறை ஸ்டே கேட்டு நேரில் போவேனா, ஆனால் ஆறு ஸ்டேட்லேயும் வழக்கை சந்திக்கணும்னு இருக்காங்க. ஆனால் இவ இன்னும் இங்கே எஃப்ஐஆர் போடல. சென்னை உயர் நீதிமன்றத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இந்து முன்னணி முதல்ல போட்ட வழக்கில் இவரை பத அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கணும்னு சொன்னாங்க. இவர் பேரில் எஃப்ஐஆரே போடலை. எஃப்ஐஆரில் போட்டு சார்ஜ் ஷீட் வந்தால் தான் அது வரும். அதனால என்ன இப்போ ஒன்னே ஒன்று நடந்ததுனால் அவர் அன்னைக்கு அந்த பிற்போக்கில எழுத்தாளர் சங்கத்தில் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசின வீடியோவை நமது தமிழகத்தின் எட்டப்பன் மீடியாக்கள் live பண்ணாங்க. ஆனால் இந்த வழக்கறிஞர் போய் எனக்கு நீங்கள் இது ஆத்தென்டிகேட்டட் அன் ஃபேப்ரி இது எடிட்டட் அப்படின்னு கொடுங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்க. என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் போய் பல சேனலில் நியூஸ் பேசுகிறீங்களே, எனக்கு அந்த சேனல்லேருந்து லெட்டர் வாங்கி கொடுங்கன்னு. கடைசியில் கிடைக்காமல் நான் விடுதலையுடைய ஒரிஜினலை கட்டிங்கை எடுத்து கொடுத்து அந்த வழக்கு போட்டேன். ஆனால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு பண்ணப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவங்க டிரான்ஸ்கிரிப்டை வாங்கி அதோடைய டிரான்ஸ்லேஷனை இவர் தமிழில் பேசினதை இங்கிலீஷில் போட்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நான் மாற்றி பேசினேன் இல்லை தப்பாக புரிஞ்சு கொண்டேன்னு சொல்ல முடியாது. இப்போ எஃப்ஐஆர் போட்டால் மிக நிச்சயமாக வழக்கு வந்து நடத்தப்பட்டால் உடனடியாக அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட் என்ன பண்ணலாம், நான் சற்றே கூட்டத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து இது மாத்திரம் இல்லை சார், அவர் என்ன, அவர் தொழில் என்ன சார்? உதயநிதியுடைய தொழில் என்ன? சினிமா தயாரிக்கிறது.
சினிமா நடிகர்.
சினிமா தயாரிக்கிறது பேசிக்கலி. இந்த ஆட்சி வந்த பிறகு பெரிய தேட்டர் எல்லாமே அவங்க ஒரே சிவப்பு பூதம் கம்பெனியில் தான் இருக்குது, ரெட் ஜெயண்ட் சிவப்பு அரக்கன். ஸோ அந்த தொண்ணூறு பர்சன்ட் தேட்டர் அவங்க வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் ஒரு சினிமாவில் நடிச்சுட்டு எட்டு நாள் மாத்திரம் இருக்கு, தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சுட்டு எட்டு நாள் போர்ஷனை நடிச்சு கொடுக்கல. ஏன்னா அது ஒரு இந்த படமா, பேய் படமா, கடைசியில ம இது கடவுள் பேய் மந்திரவாதி வந்து பேய் ஓட்ட கடவுள் நம்பிக்கை வர பேய் போனதாக கதை. அப்படி பண்ணால் என்னுடைய இமேஜுக்கு போயிடுன்னு முடிச்சு கொடுக்காம பதிமூணு கோடி நஷ்டம் பண்ணியிருக்கார் ஒரு தயாரிப்பாளருக்கு. வட்டியோட போட்டால் இன்னைக்கு முப்பது கோடி வருது. ஹைகோர்ட்டில் அது குவாஷ் ஆயிருக்கு, அவர் மேலே போக போறேன்னு சொல்லியிருக்கார். ஸோ உங்களுடைய அவர் இன்னும் சொல்லிட்டார், வேணும்னா அந்த படத்தில் ஹிந்து சாமிக்கு பதிலாக நான் கிறிஸ்துவ சாமி வேணா வைக்கிறேன்னாரு. அதுக்கும் ஒத்துக்கலையா. இன்னும் சொல்ல போனால் ஒத்துக்கிறத விட இவருடைய ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு, உதயநிதி எடுக்காம அவருடைய வலது கைகளும் எடுக்க மாட்டேங்கிறாங்களாம். ஸோ படத்தை முடிக்காம இருக்காங்க. இப்போ அவருடைய தம்பிகள் வந்துட்டாங்க, வெளிநாட்டில் போய் பதுங்கி இருந்த ரத்தீஷ் தம்பியும் வந்து விட்டார். இதில் உச்சநீதிமன்ற ஸ்டே ஸ்டே ஹைகோர்ட்டில் வாங்கின ஸ்டே ஆகாஷ் பாஸ்கருக்கும் இவருக்கும் மாத்திரம்தான், ரத்தீஷுக்கு ஸ்டே இல்லை. ஆனால் அவரும் வந்து விட்டார். அடுத்த சில நாட்களில் இன்னைக்கோ நாளைக்கோ டாஸ்மாக் கேஸு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தான் லீவ் முடிஞ்சு வருது, முதல் நாளே பெட்டிஷன் எடுக்கலான்னு இருக்குது. ஸோ இடி அப்பீல் வந்ததென்றால் அடுத்த ரெண்டு நாட்களில் இடிக்குரிய ஸ்டே எடுக்கப்பட்டால் நிச்சயமாக உதயநிதிக்கு அதுலேயும் சிக்கல் வரும். இந்த வழக்கை சிபிஐ இப்போ எடுக்கணுங்கிறதுக்கு முன்னாடி இவங்க எஃப்ஐஆர் போட்டால் அதற்கு பிறகு பெரிய பாதிப்புகள் வரும்.
பல்வேறு முக்கியமான செய்திகள் தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.